ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Mathi vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற vlog என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் எஸ்பெஷலி மாட்டு பொங்கலுக்கு எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ Mattu pongal அப்படின்றதே வந்து மாடுகளுக்காக தான் செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? எங்களுடைய மாடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வயலில் தான் இருக்குது. எப்போவுமே வீட்டுக்கு கொண்டு வரதில்லை, இங்கே தான் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் வந்து Mattu pongal வந்து வயலில் தான் செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் வடையெல்லாம் போட்டுட்ருக்கேன். அந்த சைடு வந்து எங்கள் மாமியார் யூஸ் பண்ணக்கூடிய அந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்ருக்காங்க. அருவா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா, அதுக்கப்புறம் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மம்முட்டி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி போட்டு வச்சுட்ருக்காங்க. இந்த குச்சி வந்து பார்த்தீங்கன்னா 3 டிசைனில் வந்து ரெடி பண்ணி அதில் வந்து மஞ்சள் எல்லாம் தடவுவாங்க. அது எதுக்காக அப்படின்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு வந்து பொங்கலும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு படைப்பாங்க எப்போவுமே வந்து Mattu pongal அன்னைக்கு. அதுக்காக வந்து வடை, அப்பளம், பொரியல் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி Mattu pongal அன்னைக்கு முன்னோர்களுக்கு படைக்கிற பழக்கம் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த சைடு பாப்பா வந்து மினியேச்சரில் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு இருக்கா. இதெல்லாம் வந்து நான் மினியேச்சர் வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கின திங்ஸு. இப்போ வந்து நான் மினியேச்சர் வீடியோவே எடுக்கிறது இல்லை, இனிமேல் தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியல, பார்க்குறேன். அடுத்ததான் இந்த சைடு Pongal ரெடி ஆகிட்டு இருக்கு. பொங்கலும் ரெடி ஆனதுக்கு அப்புறமா சூப்பராக வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே மூடி வச்சிருக்காங்களே, இது வந்து பட்டி வளைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டோட சாணத்தெல்லாம் கூட்டி வந்து அதில் பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி குங்குமம் மஞ்சள் எல்லாம் போட்டு வைப்பாங்க. எதுக்காக அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் நாங்கள் ரெடி பண்ண எல்லாமே வந்து சூப்பராக எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. Pongal வைக்கிறதுக்காக பூ சேலை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பூவர சேலை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதில் பிபிஎல்லாம் செஞ்சு சூப்பராக வந்து விளையாடுவோம் நாங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடும் வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுக்கு ஹீரோ. சூப்பராக வந்து ரெடி ஆகி வந்திருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா Pongal படையலெல்லாம் போட்டு சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். வெளியில் வந்து Pongal எல்லாம் படைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா படைக்க போகிறோம். ஸோ உள்ளே படைக்கிறதுக்காக நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பொரியல், கொஞ்சம் வடை, அப்பளம், அதுக்கப்புறம் சாதம் அதெல்லாம் தான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. வெளியில் வந்து படைச்சிட்ருக்கோம். படைச்சு முடிச்சுட்டு மாடுக்கெல்லாம் வந்து தீபாராதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் Pongal எல்லாம் கொடுத்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உள்ளே படைக்க போவோம். அப்போ வந்து வயலில் வந்து மணி இருக்காது அப்படின்றதால ஏதாவது ஒரு பாத்திரத்தை வந்து தட்டி வந்து ஒலி எழுப்புவாங்களாம் சாமி கூப்பிட்றதுக்காக. ஸோ அது வந்து இன்னும் எங்கள் மாமியார் அது மாதிரி தான் கொடுத்து வந்து தட்டி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. மணி இருந்தாலும் கூட இந்த மாதிரி தட்டு வச்சு தட்டி கூப்பிடுவாங்க சாமி வந்து அழைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து தீபாராதனைலாம் காமெடி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் Pongal கொண்டு கொடுத்ததுக்கு சூடாக இருந்தது போல் சாப்பிட முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வேற ஒரு Pongal கொண்டாந்து கொடுத்தோம். அப்புறம் தான் சாப்பிட்டாரு. அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் கொடுத்தோம். சூப்பராக மாடெல்லாம் சாப்பிட்டுருச்சு. இப்போ வந்து இந்த 2 மாடு மட்டும் தான் இருக்குது எங்ககிட்ட.
அடுத்ததாக வந்து உள்ளே படைக்கிறதுக்காக வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் போட்டு சூப்பராக சாப்பாடெல்லாம் வச்சு படைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஷெல்ஃபு தான் வந்து என் ஹஸ்பண்ட் படிக்கும் போது யூஸ் பண்ண ஷெல்ஃபு. எப்படி பழனிஞ்சு கிடக்கு பாருங்க. இதில் வந்து என் ஹஸ்பண்டோட புக்கு தான் இருக்குது. அப்போ வந்து இந்த வீட்டில் தான் இருந்தாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு வீடு கட்டிட்டு போயாச்சு. ஸோ அந்த ஷெல்ஃப் அப்படியே இருக்குது. அதெல்லாம் எங்கள் மாமனார் வந்து அப்படியே வச்சிட்டு இருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா படையலெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா வந்து சூப்பராக வாழை இலையில சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்படி தான் வந்து எங்களுக்கு Mattu Pongal போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.